நம் வாழ்விலும் யாரிடம் எதில் நாம் மகிழ்ச்சியை தேடி அலைகிறோம்? சிந்திப்போம். டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை மறையுரை சிந்தனை. மனிதன் பிறப்பு முதல் இறப்பு வரை மகிழ்ச்சியை தேடி அலைகிறான். பணம், பட்டம், பதவி, உடல், உள்ளம், உறவுகள், நட்புகள், பிள்ளைகள், சொத்து சேர்ப்பது போன்ற பலவற்றை குறித்து மகிழ்ச்சி அடைகிறோம், சந்தோஷப்படுகிறோம். ஆனால் அவையெல்லாம் நிலையான நீடித்த மகிழ்ச்சியை தருகிறதா? சிந்திப்போம். நம்முடைய மகிழ்ச்சியானது இறைவன் படைத்த படைப்பில் இல்லாமல் இறைவனில் இருந்தால் நிலையான முழுமையான மகிழ்ச்சியாக இருக்கும். இன்றைய முதல் வாசகத்தில் எசாயா இறைவாக்கினர் கூறுகிறார், ஆண்டவரில் நான் பெருமகிழ்ச்சி அடைவேன். இன்றைய இரண்டாம் வாசகத்தில் புனித பவுல் அடிகளார் எப்பொழுதும் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். நம் வாழ்விலும் யாரிடம் எதில் நாம் மகிழ்ச்சியை தேடி அலைகிறோம்? சிந்திப்போம்.